அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் பலமிழந்து காணப்பட்டால் என்ன ஆகும்? காதல் கசக்கும், திருமணம் எட்டாக்கனியாக மாறும், சுகபோக வாழ்க்கை கெடும், ஒரு வண்டி வாகனம் கூட வாங்க முடியாது, நல்ல துணிமணிகள் போட முடியாது, கேட்ட இடத்தில் கடன் கிடைக்காது, பணத்தட்டுப்பாடு ஏற்படும். சரி, இதெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சுக்கிர பகவானுக்கு பூஸ்ட் ஏற்ற ஒரு தாந்திரிக பரிகாரம் இருக்குது. இதை நீங்கள் முறைப்படி செஞ்சுட்டே வந்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு டான்ஸ் ஆடிட்டே வந்து பணமழையை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுவார். இது சத்தியம். வெள்ளிக்கிழமை எந்த கோயிலாக இருந்தாலும் சரி நெய் தானமாக கொடுங்க. வெள்ளிக்கிழமை நீங்களும் முடிஞ்சளவு உணவில் நெய் சேர்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை காலையில் யாருக்காவது சர்க்கரை இல்லாட்டி தயிர் தானமாக கொடுங்க. இதனால் உங்களுக்கு ஃபைனான்சியல் ப்ராப்ளம் தீரும். படிப்படியாக செல்வ நிலை உங்களுக்கு உயரும். அதுபோல் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் கருப்பு நிற பசுவிற்கு ஆகாரங்கள் வாரம் வாரம் நீங்கள் கொடுத்து வர சகலவிதமான சௌபாகியங்கள் ஏற்படும். தரித்திரங்கள் உங்களை விட்டு ஓடிவிடும். வெள்ளிக்கிழமை வயதில் மூத்தவர்களுக்கு, அதாவது முதியவர்களுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுங்க. அதை அவர்கள் வாங்கி சாப்பிட்டார்கள் என்றால் உங்களோட பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வுக்கு வரும். படிப்படியாக உங்களோட பொருளாதார நிலை உயரும். கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இது பரிகார சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் இன்னொரு தகவல், வெள்ளியில் சர்க்கிள் போல ஒரு வட்டமான மோதிரத்தை நீங்கள் வாங்கி கையில் போட்டுக்கோங்க, இல்லாட்டி பர்ஸில் வச்சுக்கோங்க. இது விபரீதமான வளர்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இதை நீங்கள் உடனடியாக செய்யுங்க. ஆனந்தமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.